அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுனால இந்த நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன செஞ்சால் நம்மளுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்று டிசம்பர் மாதத்தின் 31ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்குன்னு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம்னு சொல்லலாம். அதில் வரக்கூடிய புதன்கிழமையாகட்டும் சனிக்கிழமையாகட்டும் ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு ஏற்றதொரு நட்சத்திரமாக கருதப்படுது. இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரவும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அமைவதற்கும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது இந்த ஆண்டு தொடக்கத்திலேருந்து 2025ஆம் ஆண்டுலேருந்து தொடக்கத்திலேருந்து எதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்துச்சோ, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பர்சனல் விஷயமாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் வந்து உங்களை காயப்படுத்துச்சோ, இனி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் எப்போவுமே நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்குவதற்கான ஒரு பரிகாரம் குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இந்த டிசம்பர் மாதத்தின் 31ஆம் தேதிங்கிறது இன்றோடு முடியுதோ, அதே போல் இந்த 2025ஆம் ஆண்டுங்கிறது இன்றோடு முடியுதோ, அதே போல் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு தொலைந்து நாளை பிறக்க இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டானது நமக்கு மிகவும் வசந்தம் வீசக்கூடியதாக அமையறதுக்கானது தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இதை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் காலமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் கூட செய்யலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே, கரெக்டாக சொல்லணுன்னா 11:59 நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா ரூல்டு ஷீட்டை கூட எடுத்துக்கோங்க. அடுத்து எழுதுவதற்கு ப்ளூ அல்லது பிளாக், அதாவது கருப்பு அல்லது நீல நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா வந்துட்டு நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு பிளாக்குக்கே முக்கியத்துவம் வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து கஷ்டங்கள் தீரணும்ட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால் கருப்பு நிறத்தை பயன்படுத்துறது சிறப்பு. கருப்பு இல்லைன்னா ப்ளூ கலர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து எண்ணி 4 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த 4 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ராகுக்குரியது.
எண். நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு தசா புத்தி சரியாக இல்லை, அப்படி இப்படி இருக்குதுங்கும் போதும் சில பிரச்சனைகள் எல்லாம் வரும். அது மனக்கசப்பு வந்து ஏற்படுத்தும். ராகுக்குரிய எண் வந்து 4ன்னு சொல்லியாச்சு இல்லையா? இப்போ அது பார்த்திங்கன்னா இந்த தேதியின் கூட்டுத்தொகையிலையும் இருக்குது. தேதி 31, இப்போ இதில் வர 3ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 4ன்னு வந்து கிடைக்கிது. இந்த கவுண்டிங்காகவும் நம்ம இந்த எண்ணை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் 4 திசையிலிருந்தும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இனி வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த எண்ணை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்த எண்ணுக்கு ரிலேட்டடாக நம்ம எடுத்துக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மிளகு தான். இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. நம்மளுடைய கஷ்டங்கள், கடன்கள், எதிரி தொல்லைகள் சகலத்தையும் நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமையாகட்டும், அதே போல் கிருத்திகை ஆகட்டும், சஷ்டி ஆகட்டும், இந்த நாட்களில் நம்ம மிளகு வச்சு பரிகாரம் செஞ்சோம்னா நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறனோ அதே போல் நிறைவு தேதி, கடைசி தேதிக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த கடைசி நாளில் மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரமும் வந்து சொல்லுவேன். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளுங்கிறதுனால மிளகு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் சரி, அதே போல் இந்த வருஷத்தின் கடைசி நாள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகும். ஒரு 4 4 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க, மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ரூமில் வேணால் உட்காந்துக்கலாம், எந்த திசையை பார்த்து வேணாலும் நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போது 2025ஆம் ஆண்டு ஆரம்பிச்சிருந்து எந்தெந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் உங்களை ரொம்ப வந்து காயப்படுத்துச்சு, ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துச்சோ அதை எல்லாத்தையுமே ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட, அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து இந்த பேப்பரில் வந்து எழுதுங்க. நீங்கள் பாயிண்ட் போட்டும் எழுதலாம், பேராகிராஃபும் வந்து எழுதலாம். அதாவது இதில் நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அப்பாடா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு எழுதுங்க. தமிழில், இங்கிலீஷில் எதில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். பர்சனல் இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு எழுதிருங்க. சகலத்தையும் வந்து எழுதிருங்க, கம்ப்ளீட்டாக வந்து எழுதிருங்க. இன்னொரு பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா கூட இன்னொரு பேப்பரும் எடுத்து கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். எல்லாத்தையும் பொறுமையாக வந்து எழுதி முடிச்சிருங்க. இப்போ இதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து அப்டக்கல் ரிமூவல் கோட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது கஷ்டங்கள் தீரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்துட்டு நம்ம கீழே வந்து எழுதணும். அதாவது எழுதிட்டு சைன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நம்பரை வந்துட்டு நம்ம எழுதணும். அது என்ன நம்பர்னு உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 46429, 46429, இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போது 4 மிளகு எடுத்தோம் இல்லையா, அந்த 4 மிளகையும் இந்த பேப்பருக்குள்ளே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை வந்து மடிச்சிருங்க. மடிச்சுட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு என்னென்ன கஷ்டங்கள் நீங்கள் அதில் எழுதுறீங்களோ அதெல்லாம் தீரணுன்ட்டு உங்களுக்கு விருப்பமான தெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கலாம். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் உங்களுடைய தெய்வத்தை வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து வேண்டிக்கலாம். மேலும் மிளகு இந்த பேப்பருக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம வாய் விட்டும் கூட சொல்லலாம், எங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு கூட நம்ம வந்துட்டு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே இதை வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். எல்லாமே சொல்லி முடிச்சாச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு உள்ளே இருந்தாலும் சரி வெளியிலே இருந்தாலும் சரி ஒரு கற்பூரம் வந்து ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம தரையில் ஏற்றுறது காட்டிலும் ஏதாவது ஒரு காலியான மண்ணகலே இல்லைன்னா சாம்பிராணி தூபம் போடும் இல்லையா, அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சு ஒரு 2-3 கற்பூரத்தை வந்து போட்டு அதை வந்து ஏற்றி வச்சுருங்க. இப்போ அது எரியும் போது இப்போ இந்த பேப்பர் அப்படியே நீங்கள் மடித்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை அப்படியே வந்து காட்டுங்க. காட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த பேப்பரானது எரியும், உள்ளே இருக்கிற அந்த மிளகும் பார்த்திங்கன்னா நெருப்பு பட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த பேப்பர் அப்படியே எரிய எரிய நீங்கள் அதில் என்னென்ன கஷ்டமெல்லாம் வந்து எழுதியிருந்தீங்களோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். கடன் தீந்துருச்சு, நோய் தீந்துருச்சு, பிடிக்காத மாதிரி ஏதாவது நடந்திருந்ததுங்கும் போது அதுவும் வந்துட்டு சரியாயிடுச்சு, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் உணருங்க. எல்லாமே சரியாகுது அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த சாம்பலை நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம், இல்லை எங்கே வேணாலும் அப்படியே தூக்கி போட்டுடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதன் பிறகு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. முகம், கை, கால் எல்லாமே வந்து கழுவிக்கோங்க. நீங்கள் எப்போ வந்து இது எல்லாத்தையுமே எழுதி இந்த அப்டக்கல் ரிமூவல் கோடையும் எழுதுனீங்களோ அப்போவே வந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிரும். கூடவே நம்ம இதை வந்து எரிக்கவும் செஞ்சுருக்கிறோம். அதனால் இன்னும் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். அதுவும் நம்ம செஞ்சுருக்கக்கூடிய நாள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரெமெடி அப்படின்னே வந்து சொல்லாங்க. காசாக பணமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். அதுவும் டைமும் ஒன்றும் பெருசாக வந்து எடுத்துக்க போகிறது கிடையாது. அதனால் எல்லாருமே வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு பிடிக்காத நிகழ்வுகள் இருந்துச்சோ அவங்க இனிமேல் அந்த கஷ்டம் எனக்கு இந்த வரக்கூடிய புத்தாண்டில் தொடங்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.